வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது, நாம் செய்யும் தர்மமானது அடுத்த பிறவியிலும் கூட நம்மை செல்வந்தராக வாழ வைக்கும் என்பதை பற்றிய ஒரு கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். ஒரு ஊரில் செல்வந்தன் ஒருவன் இருந்தான். செல்வ குடும்பத்தில் பிறந்த பெண் ஒருத்தியை அவன் திருமணம் செய்து கொண்டான். வந்தவளும் அழகும் அறிவும் நிரம்பியவளாக இருந்தாள். இருவரும் ஒற்றுமையாக இனிமையாக இல்லறம் நடத்தி வந்தனர். ஒரு நாள் தனது கணவனுக்கு வடை பாயாசத்துடன் விருந்து பரிமாறினாள் மனைவி. அந்த விருந்தின் சுவையில் தன்னை மறந்து லயித்து சாப்பிட்டு கொண்டிருந்தான் அவளுடைய கணவன். அப்பொழுது தெருவில், ஐயா, இந்த பிச்சைக்காரனுக்கு ஏதேனும் உணவிடுங்களேன் என்கிற குரல் கேட்டது. கணவனோ அதை கேட்காதவன் போல் சாப்பிட்டு கொண்டிருந்தான். உள்ளே அவன் உணவு சாப்பிட்டு கொண்டிருப்பது பிச்சைக்காரனுக்கு அந்த வாசம், உணவின் வாசம் வழியாக தெரிந்துவிட்டது. உணவு வரும் என்கிற நம்பிக்கையில் மீண்டும் மீண்டும் குரல் கொடுத்தான் பிச்சைக்காரன். அவனுக்கு உணவிடும்படி தனது கணவன் சொல்லாததை கேட்டு பொறுமை இழந்தாள் அந்த பெண். பிறகு வெளியில் சென்று பிச்சைக்காரனை பார்த்து, இப்பொழுது போய் வாருங்கள், என் கணவர் பழைய சோறுதான் சாப்பிடுகின்றார் என்று கூறிவிட்டு வீட்டிற்குள் வந்தாள். பிச்சைக்காரனின் முன்னிலையில் தன்னை மனைவி அவமானப்படுத்திவிட்டாள் என்று கோபம் கொண்டு விட்டான் அந்த செல்வந்தன். சாப்பிடுவதை பாதியிலேயே நிறுத்திவிட்டு எழுந்து கொண்ட அவன், என்னை அவமானப்படுத்திவிட்டாய், ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் உன்னிடமிருந்து நான் மனவிலக்கு பெறுகின்றேன் பார் என்று கோபத்தில் கத்தினான். என் மீது எந்த தவறும் இல்லை, நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கள் என்று சொன்னாள் அவள். எதை சொல்வதாக இருந்தாலும் ஊர் பெரியவர்களிடம் வந்து சொல் என்று சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டான். பிறகு நடந்ததையெல்லாம் ஊர் பெரியவர்களிடம் சொன்ன அவன், இன்று எனக்கு ஏற்பட்ட அவமானத்திற்கு நீங்கள்தான் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும். எனக்கு அவளை பார்க்கவே பிடிக்கவில்லை. அவளின் பேச்சும் செயலும் என்னை புண்படுத்திவிட்டது. நான் மன உளைச்சலில் இருக்கின்றேன் என்று சொல்லிக் கொண்டான். எல்லோரும் செல்வனின் வீட்டிற்கு வந்தனர். அவன் மனைவியை பார்த்து பெரியவர் ஒருவர், உன் கணவர் நல்ல விருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது பிச்சைக்காரனிடம் என் கணவர் பழைய சோறு சாப்பிடுகின்றார் என்று சொன்னாயா என்று கேட்டார். ஆம் என்று ஒத்துக்கொண்டாள் அந்த பெண்.
எதற்காக அப்படி சொல்லி அவரை அவமானப்படுத்தினாய்? இதெல்லாம் சரிதானா? இதற்கு என்ன தண்டனை தெரியுமா என்று கேட்டார். ஐயா, நான் உண்மையைத்தான் சொன்னேன். நான் தவறு செய்ததாக நீங்கள் கருதினால் எந்த தண்டனை தந்தாலும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்றாள் அவள். அப்படி என்ன உண்மையை சொல்லிவிட்டாய்? இவள் சொன்னதை கேட்டீர்கள் அல்லவா என்று பெரியவர்களுக்கு முன்னாலேயே கோபத்துடன் சீறினான் அவன். அவனை அமைதிப்படுத்திய பெரியவர் அந்த பெண்ணை பார்த்து, நீ சொன்னதற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கம் தரவில்லை என்றால் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான் என்று சொன்னார். அதற்கு அந்த பெண், ஐயா, என் கணவர் இந்த பிறப்பில் பெரிய செல்வந்தராக உள்ளார். இதற்கு காரணம் அவர் முற்பிறப்பில் செய்த தான தர்மங்கள்தான். அந்த நல்ல வினையின் பயனை இப்பொழுது அனுபவிக்கின்றார். இதைத்தான் நான் அவர் பழைய சோறு சாப்பிடுகின்றார் என்று சொன்னேன். இப்பொழுது புதிதாக அவர் தான தர்மங்கள் செய்தால்தான் அடுத்த பிறவியிலும் நல்வாழ்வு வாழ முடியும். அதனால்தான் அதை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் அப்படி சொன்னேன். ஆனால் அதற்குள் அவர் கோபம் கொண்டு விட்டார் என்று விளக்கிச் சொன்னாள். இப்படிப்பட்ட அறிவுள்ள மனைவி கிடைக்க நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இப்பிறப்பிலும் தான தர்மங்கள் செய்து வா என்று அவனுக்கு அறிவுரை கூறிவிட்டு புறப்பட்டார்கள் அந்த பெரியவர்கள். தன் மனைவியின் விளக்கத்தை கேட்ட அவன் பழைய சோறு சாப்பிடல் என்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விளக்கம் உள்ளதை அறிந்து மகிழ்ந்து கொண்டான். அன்றிலிருந்து வருகின்றவர்களுக்கு எல்லாம் நல்ல விதமாக அவர்களின் தேவையை உணர்ந்து வழங்கி நல்வினை செய்யத் தொடங்கினான் அந்த செல்வந்தன். தன் கணவன் திருந்திவிட்டதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி கொண்டாள் அந்த பெண். ஓகே மக்களே, தான தர்மத்தின் விளைவு அடுத்த பிறவியிலும் நம்மை தொடர்ந்து வரும் என்பதை பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் நாம் சந்திப்போம். இதுவரை என்னுடைய Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.